சமீபத்தில் போலீசால் அடித்து கொல்லப்பட்ட அஜித் குமார், அப்புறம் அதே மாதிரி போலீஸ் அராஜகத்தால் கொல்லப்பட்ட இன்னும் 20 பேர், இவங்களோட மரணங்களுக்கு நியாயம் கேட்டு தவெக தலைவர் விஜய் நேற்று ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தாரு. நீங்களும் பார்த்துருப்பீங்க. விஜயோட இந்த போராட்டம்ங்கிறது வெறும் அரசியல் அட்டென்ஷன் சீக்கிங்கா இல்லாம உணர்வு பூர்வமாகவே அவங்களுக்கு நீதி வாங்கி கொடுக்கணுங்கிறதுக்காக இருந்தா உண்மையிலேயே இதை வரவேற்கணும். விஜயால இவங்களுக்கெல்லாம் உரிய நிவாரணமும் நீதியும் கிடைச்சதுன்னா நமக்கும் அது சந்தோஷம்தான். கூடவே விஜய் மாதிரியான ஒரு பாப்புலரான முகம், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு முகம் இந்த விஷயத்தை எடுத்து பேசி இருக்கிறதுனால இதை காவல்துறை மனசுல வச்சுக்கிட்டு கொஞ்சம் அடக்கி வாச்சுதுன்னா ஓவர் நைட்ல எல்லாரும் திருந்திடுவாங்கன்னு நானும் நம்பல, அப்படி உங்களையும் நம்ப சொல்லலை. ஆனாலும் ஒரு 10% தங்களுடைய அராஜக போக்கிலிருந்து காவல்துறை பின்வாங்குச்சுன்னா, கொஞ்சம் குறைச்சி நடந்துக்குச்சுன்னா அது வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம்தான். நடக்குமான்னு தெரியல, நடக்கணும், நடக்கும்னு நம்புவான். Right, coming to the point. போலீஸ்ல இருக்கிறவங்கள சில பேர்த்தோட யோகிதை என்னங்கிறத விஜய் நேத்து மீட்டிங் போட்டு பேசிட்டாப்ல. அப்படிப்பட்ட விஜயோட யோகிதை என்னன்னு நாம பேச வேண்டாம், பேசிடுவோம். அதாவது நேத்து விஜய் முழுசா 3 நிமிஷம் பேசினாப்ல. இப்படிப்பட்ட ஒரு அநியாயமான படுகொலை நடந்திருக்குது, இது சம்பந்தமா 3 நிமிஷத்துக்கு மேல பேசுறதுக்கு விஜய் கிட்ட மேட்ரே இல்லையா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா இந்த 3 நிமிஷம் ஸ்கிரிப்டையும் முழுசா ஒரு முழு ராத்திரி உக்காந்து மனப்பாடம் பண்ணிட்டு வந்திருப்பார் போல. மூச்சு விடாம பேசினாப்ல, ரொம்ப ஆக்ரோஷமா பேசினாரு. அதுல அவர் 2 முக்கியமான விஷயம் சொல்றாரு. அதை ரெண்டையும் அலசி காய போடுறதுக்காக தான் இந்த வீடியோ. மொதல் மேட்ரு என்னன்னா, இந்த கேஸை நீங்க எப்படி சிபிஐக்கு மாத்த போச்சு, இது அநியாயம் இல்லையா, அக்கிரமம் இல்லையா? சிபிஐ யாரு கட்டுப்பாட்டில் இருக்குதுன்னு தான் எல்லாத்துக்குமே தெரியுமே. சிபிஐனாவே அது பிஜேபி ஆர்எஸ்எஸ் கண்ட்ரோல்ல இருக்கிற ஒரு அமைப்புன்னு தான் அர்த்தம். அப்புறம் எதுக்காக லோக்கல்ல நடந்த ஒரு பிரச்சனையை சிபிஐ கிட்ட கொடுத்து ஆர்எஸ்எஸ் பிஜேபி பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு முக்கு முக்குன்னு முக்கி இருந்தாரு. அதாவது பிஜேபியும் டிஎம்கேவும் பேக்டோர் கூட்டாளிகள், அவங்க கிட்டத்தட்ட பங்காளிகள் தான் அப்படின்னு நமக்கெல்லாம் சொல்றாராம். ஒரு மாதிரி ட்விஸ்ட் பண்றாராம், ட்விஸ்ட் விளக்கென்ன. அதாவது இந்த நாட்டில், இந்திய திருநாட்டில் இன்னைக்கும் பிஜேபிக்கு எதிராக கொள்கை ரீதியாகவும் அமைப்பு ரீதியாகவும் வலுவா எதிர்த்து நிற்கிற 1-2 கட்சிகள்ல திமுகவும் ஒண்ணு. அந்த விஷயத்துல திமுக இன்னைக்கு வரைக்கும் குறைஞ்சபட்ச நேர்மையோட இருந்துகிட்டு தான் இருக்குது. இதை இந்த விளங்காத விஜய் வந்து இந்த வெண்ணெய் வெட்டி வந்து தான் நமக்கு சொல்லி புரிய வைக்கணும்னாலாம் ஒரு அவசிய கூந்தலும் இல்லை. அது தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை பேர்த்துக்கும் தெரியும். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவங்க பிஜேபி பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்கன்னே வச்சுக்குவோம், இந்த விளங்காத விஜய் சொல்றது உண்மைன்னே வச்சுக்குவோம், அது வேலிட் பாயிண்ட்னே வச்சுக்குவோம். நான் என்ன கேட்குறேன்னா, வாய் நீர் எதுக்கு வாய் போய் ஆளுநரை பார்த்தீர? ஆளுநர் யாரு? இவங்க சிபிஐ கிட்ட இந்த கேஸை ஹேண்ட் ஓவர் பண்ணுனா இவங்க பிஜேபி பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறதா அர்த்தம்னா, நீர் ஆளுநரை போய் பார்த்திய அதுக்கு என்ன அர்த்தம்? ஓய், இவங்க பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்கன்னா நீங்க என்ன ஆளுநர் மாளிகையில பதுங்கு குழி வெட்டி வச்சிருந்தாங்க, அதுல போய் பதுங்கிக்கிறீங்களா? இவங்களுக்கு பேக் டோர் கனெக்ஷன் இருக்குதுன்னா நீர் என்ன ஓய், ஆளுநர் தான் அந்த யூனிவர்சிட்டியோட அண்ணா யூனிவர்சிட்டியோட சான்சலரு, அவர்கிட்டயே போய் அவரு சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனையவே தீர்க்க போறேன்லாம் comedy பண்ணிக்கிட்டு தெரிஞ்சுக்கல, இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்ங்கிறேன். ஆக்சுவலா சிபிஐ இந்த இடி மாதிரியான விஷயங்கள்லாம் பிஜேபி பெரிய அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுதுங்கிறதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அது ஒரு அட்டானமஸ் பாடியா இருந்தாலும் பிஜேபி தன்னோட அரசியல் லாபத்துக்காக இந்த இன்கம் டேக்ஸ், சிபிஐ மாதிரி இடி மாதிரியான விஷயங்களை அவங்களுக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கிறாங்கன்றதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இருந்தாலும் சிபிஐ எல்லாம் சட்டப்படியாவது ஒரு அட்டானமஸ் பாடி, அதாவது ஆர்பிஐ மாதிரி, எலெக்ஷன் கமிஷன் மாதிரி, கோர்ட் மாதிரி இந்த சிபிஐ இடி எல்லாம் அட்டானமஸ் பாடி தான். அதனால இந்த கேஸ் சிபிஐக்கு போனதுனால நியாயம் கிடைக்கும்னு கொஞ்சமா, ரொம்ப கொஞ்சமாவது நாம நம்பலாம். ஏன்னா பிஜேபி தனக்கு அரசியல் லாபம் இருந்தால் மட்டும்தான் அந்த கேஸை மேனிப்புலேட் பண்ணும். இது போலீஸ்காரங்க சம்மந்தப்பட்ட விஷயம். இதில் இன்வால்வ் ஆகி மேனிப்புலேட் பண்ணுற அளவுக்கு இது ஒன்றும் பிஜேபிக்கு பெரிய அரசியல் லாபத்தை கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயம் கிடையாது. அவங்களுக்கு லாபமே இல்லாத ஒரு விஷயத்தில் அவங்க இன்வால்வ் ஆக வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ இது சம்பந்தமான விசாரணைகள்லாம் சுதந்திரமாக நடக்கும்னு நம்பலாம். குறைஞ்சபட்சமாக இதில் ஒரு நீதி கிடைக்கும்னு நாம எதிர்பார்க்கலாம். ஆனால் ஆளுநர் கதைங்கிறது என்ன? நம்ம ஊரில் இருக்கிற ஆளுநர்கள் ஆல்மோஸ்ட் அத்தனை பேருமே சங்கிகள் தான். ஏன்னா மத்திய அரசால தான் அவங்க நியமிக்கப்படுறாங்க. மத்திய அரசுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கறதுக்காக தான் நம்ம ஊரில் ஆளுநர்களே இருக்கிறாங்க. அதுவும் இந்த பிஜேபி கவர்மெண்ட் ஆளுநர்களை எப்படி யூஸ் பண்ணுது, பிஜேபி ஆளாத மாநிலங்களை எல்லாம் ஆளுநர்களை வச்சு அவங்க எந்த அளவுக்கு துன்புறுத்துறாங்க, அங்கே எந்த நல்லதும் நடக்க விடாம எந்த அளவுக்கு பார்த்துக்கிறாங்கன்றதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். குறிப்பாக இந்த ஆளுநர் RN Ravi இந்த 4 வருஷத்துல மாநில நலன்களுக்கு எதிராக என்னென்னத்தை பண்ணியிருக்கிறாரு, மாநில அரசு கொண்டு வர்ற சட்டங்களுக்கு எதிராக அவர் என்னென்ன பண்ணியிருக்கிறாரு, எத்தனை இடங்கள்ல தமிழர்களின் குடியை கெடுக்கிற வேலையை பார்த்துருக்கிறாரு, எல்லாமே நடந்திருக்குது. இதெல்லாம் ஏதாவது உங்களுக்கு தெரியுமா மிஸ்டர் விஜய்? இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த அண்ணா யூனிவர்சிட்டி அந்த பெண் பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக நீங்க ஆளுநரை போய் பார்த்தீங்களா? நான் திரும்பவும் கேட்கிறேன், ஆளுநரை போய் பார்த்தீங்களே, உங்களை சங்கிங்கிறதா மங்கிங்கிறதா என்னங்கிறத? தமிழ்நாட்டு மக்களின் குடியை கெடுத்தே தீருவேன்னு கங்கணம் கட்டிக்கிட்டு உக்காந்துருக்கிற இந்த ஆளுநரை சம்பந்தமே இல்லாத ஒரு பிரச்சனைக்காக நீங்க போய் பார்த்தா அது வேற. ஆனா குறைஞ்சபட்ச நியாயம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற சிபிஐக்கு இந்த கேஸ் போனா அது அநியாயமா? என்னங்க மிஸ்டர் விஜய், உங்களுக்கு அதான் ஏதாவது தெரியுமா? அரசியல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் பேசுறீங்களா? அதாவது உங்களுக்கு நான் ஒரு சின்னதாக ஒரு அட்வைஸ் கொடுக்குறேன். ஆக்சுவலா எழுதி கொடுக்கறத படிக்கிறதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா உங்களுக்கு தான் ஒன்றும் தெரியாதுன்னு ஆகி போச்சு. 3 நிமிஷ ஸ்கிரிப்டையே முழு ராத்திரியும் உட்காந்து படித்து மனப்பாடம் பண்ணிக்கிட்டு வந்து தான் ஒப்பிக்கிறீங்கன்றதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா நமக்கு தான் ஒன்றும் தெரியாதுன்னு ஆகி போச்சு. அப்புறம் யார் பேச்சையாவது கேட்டு தான் ஆகணும், கூட சில லகட பாண்டிகளை எல்லாம் வச்சுக்கிட்டு தான் உருட்டி ஆகணும். அதுல எல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது.
ஆனால் அங்கே இருக்கிறாங்கல்ல, கூட இருக்கிறாங்கல்ல லகுட பாண்டிகள், தலைவரே நாளைக்கு இதைத்தான் தலைவரை நீங்கள் பேச போறீங்க, இதை போய் இமீடியட்டாக உக்காந்து மனப்பாடம் பண்ணுங்கன்னு துண்டு சீட்டை கையில் கொடுத்தாங்கன்னா ஏற்கனவே இருக்கிற துண்டு சீட்டை எடுத்து வச்சு ரெண்டையும் கம்பேர் பண்ணி பாருங்க. அதுக்கும் இதுக்கும் அடிப்படையில் ஏதாவது முரண் இருக்குதா, ரெண்டு நேர் எதிராக இருக்குதா, இல்லை அட்லீஸ்ட் ஒரு மாதிரி நேர்கோட்டில் போகிற மாதிரியாவது குறைஞ்சபட்ச நேர்மையோடையாவது இருக்குதான்னு செக் பண்ணி பாருங்க. அநேகமாக சினிமாவில் இவ்வளவு நாளாக இவ்வளவு பெரிய சூப்பர் ஸ்டாராக இருந்திருக்கிறீங்க, அட்லீஸ்ட் அந்த அளவுக்காவது அந்த ஸ்கிரிப்டுக்கும் இந்த ஸ்கிரிப்டுக்கும் ஒத்து போகுதான்னு பார்க்குற அளவுக்காவது உங்களுக்கு அறிவு இருக்கும்னு நான் நம்புறேன். அதை செய்யுங்க. அப்பதான் உங்களோட அரசியலில் குறைஞ்சபட்ச ஒரு தெளிவாவது இருக்கும். இல்லைன்னா இப்படி சம்பந்தமே இல்லாத மாதிரி தான் இருக்கும். அதாவது போன கேஸில் வடக்க போனீங்கன்னா இந்த கேஸில் சம்பந்தமே இல்லாமல் மேற்க போகிற மாதிரி ஆயிரும். மேப் போட்டு பார்த்தீங்கன்னா எல் மாதிரி இருக்கும், அரசியலே ஒரு மாதிரி கந்தரகோலமாக இருக்கும். இப்போ இதே இந்த ஸ்கிரிப்டை நேற்று உங்கள் கையில் அவங்க எடுத்து கொடுக்கும்போதே, யோ என்னையா லூசு கூந்தல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற, இந்த விஷயத்தை பிஜேபியோட கொண்டு போய் நாம லிங்க் பண்ணோம்னா அப்புறம் நாம கவர்னரை போய் பார்த்தோமே அந்த இது என்னன்னு கேட்டு கிழிக்க மாட்டாங்களா, அது சங்கித்தனம் இல்லையா, இது அயோக்கியத்தனம் இல்லையான்னு வச்சு செய்ய மாட்டாங்களா அப்படின்னு லகுட பாண்டிகள்கிட்ட ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்கன்னா செட்டி உஷாராயிட்டாம்பா அப்படின்னு அவங்க அடுத்த ஸ்கிரிப்டுக்கு கொஞ்சம் கூடுதல் கான்சன்ட்ரேஷன் பண்ணுவாங்க. அவமானம் அசிங்கமெல்லாம் கொஞ்சம் கம்மியாவது இருக்கான். ஆக்சுவலாக நீங்கள் இப்படி இருக்கிறது தான் எங்களுக்கு நல்லது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, இத்தனை வருஷமாக சினிமாவில் எங்களை என்டர்டெயின் பண்ணி தொலைச்சிட்டீங்க, அதனால் ரொம்ப கேவலமாக இல்லாமல் கொஞ்சம் டீசெண்டாக உங்களை சோழியை முடிச்சு அனுப்பிவிடணும்னு நாங்கள் பார்க்குறோம். அவ்வளோதான். இதையெல்லாம் மைண்டில் வச்சுக்கிட்டு செயல்படுங்க. இந்த இடத்துல அனில் குஞ்சுகளுக்கு ஒரு டவுட் வரலாம், எல்லாரும் முரண்பாடான விஷயங்கள் செய்கிறது தானே, மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் முரண்பட்டு எதுவுமே செஞ்சது இல்லையா, நேற்று செஞ்சதுக்கும் இன்னைக்கு செஞ்சதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் அவங்க எதுவுமே செஞ்சது இல்லையான்னு ஒரு கேள்வி வரலாம். அப்படிப்பட்ட அப்பாவி அனில் குஞ்சுகளுக்கு நான் சொல்றது என்னன்னா, அடே தற்குறி முண்டங்களா, அதாவதுடா மற்ற அரசியல் தலைவர்கள்லாம் முரண்பாடெல்லாம் பல விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க, ஆனால் அவங்க நூற்றுக்கணக்கான விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க, அதில் 1 2 முரண்படலாம். ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணது வேற மாதிரி இருக்கலாம், இப்போ பண்ணது வேற மாதிரி இருக்கலாம். ஆனால் இந்த அணில பண்ணுனது மொத்தமே ரெண்டே வேலைகள் தான். இந்த 1.5 வருஷத்துல கான்டெம்பரரி இஷ்யூக்களுக்காக அனில், அதாவது உங்க தளபதி விஜய் பண்ணுனது மொத்தமே 2 விஷயம்தான். அரசியல்ல அவர் பண்ணுனதே 2 விஷயம்தான். அதுலேயும் இந்த அஜித் மேட்ருக்கு தான் முழுசா 3 நிமிஷம் அவர் வாயை திறந்து பேசியிருக்கிறாரே தவிர அந்த அண்ணா யூனிவர்சிட்டி பொண்ணு மேட்ருக்கெல்லாம் வாயவே திறக்கல. பண்ணுனதே 2 விஷயம், அதுவே இப்படி பிதுங்கிட்டு நிற்கிது, சம்மந்தம் இல்லாத டைரக்ஷனில் நிற்கிது. ஒன்று கிழக்க போனால் இன்னொன்று சம்மந்தமே இல்லாமல் தெற்க போகுதுரா முட்டாள அணில் குஞ்சுகளா. அதையெல்லாம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. ஒன்று, தமிழ்நாட்டுக்குள்ள என்ன தப்பு நடந்தாலும் அதுக்குண்டான நீதியும் தமிழ்நாட்டுக்குள்ளேயே வழங்கப்படணும், வெளியிலிருந்து யாரும் வரக்கூடாது. அதில் குறிப்பாக பிஜேபியோட சாயல் இருக்கவே கூடாதுங்கிறது தான் இந்த வீணா போன விஜயோட நிலைப்பாடாக இருந்தால் இந்த விளக்கெண்ண ஆளுநரை போய் பார்த்துருக்க கூடாது. அப்படியெல்லாம் கிடையாது. தமிழ்நாட்டில் ஒரு தப்பு நடந்தால் அதுக்கு நியாயம் கிடைக்கணும், அது எந்த வழியில் வந்தாலும் பரவாயில்லைங்கிறது தான் வீணா போன விஜயோட நிலைப்பாடாக இருந்தால் இந்த கேஸ் சிபிஐக்கு போனதுக்கு பொத்து நாப்பில் இருந்திருக்கணும். அதை விட்டுவிட்டு அங்கே ஒரு குத்து இங்கே ஒரு குத்து அப்படி பப்பர பேன் நிலைப்பாட்டில் இழிச்சுக்கிட்டு நிற்கிறதெல்லாம் என்னத்தை சொல்றது?
ஒண்ணுமே தெரியலடா அனிலுக்கு, ஏன்டா இப்படி பண்றீங்க? இவரையெல்லாம் அரசியல்வாதின்னு நம்பிக்கிட்டு எங்களையும் நம்ப சொல்லி என்னத்த சொல்றது? உங்ககிட்ட எல்லாம் சிக்கி என்ன ஆக போறேன்னு தான் தெரில. ரெடி ஆகிக்குங்க. ரெண்டே ரெண்டு விஷயம் தான் பண்ணியிருக்கிறாப்புல, அதுவே இப்படி பப்பர பேன்னு பல்ல இழிச்சுக்கிட்டு நிற்கிது. 10 விஷயம் பண்ணாப்புலாம் அதுக்கப்புறம் சொல்றதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. முட்டு கொடுத்தே நீங்கள்லாம் சாக வேண்டியதான். தயாராகிக்குங்க அத்தனை அணில் குஞ்சுக்கலாம். அப்புறம் விஜய் இன்னொன்று சொன்னாரு, அதாவது நான் ஏகப்பட்ட கேள்விகளை கேட்குறேன், ஆனால் எந்த கேள்விக்கும் உங்ககிட்ட இருந்து பதில் வர போறதில்ல, வராது, தெரிஞ்ச விஷயம் தானே, என்ன இருந்தா தானே வரும் அப்படின்னு ஒரு முறுக்கு முறுக்குனாப்புல. உண்மைதான், விஜயவெல்லாம் ஒரு ஆளா மதிச்சு அவங்க பதில் சொல்ல போறதில்ல தான். அதே விஜய்க்கும் சிஎம் சாருக்கும் இருக்கிற பிரச்சனை. ஆக்சுவலா நான் என்ன கேட்குறேன்னா, ஏங்க மிஸ்டர் விஜய், உங்களுக்கு உரிமை இருக்குது இல்லை, நீங்க சிஎம் பதவிக்கு ஆசைப்படுறீங்க, அதனால சிஎம் நோக்கி ஏகப்பட்ட கேள்விகளை எழுப்புறீங்க, அந்த உரிமை உங்களுக்கு இருக்கிற மாதிரி எங்களுக்கும் உரிமை இருக்குது தானே. ஏன்னா எங்களை ஆளணும்னு நீங்க ஆசைப்படுறீங்கல்ல, வாங்க சில பல பிரஸ் மீட்டுகளை வைங்க, உங்ககிட்ட ஏகப்பட்ட கேள்விகளை நாங்க கேட்க வேண்டியது இருக்குது. எங்களோட எந்த கேள்விக்கும் பதில் சொல்லாம எந்த பிரச்சனையை பத்தியும் பேசாம எங்களை ஆளணும்னு ஆசைப்படுறீங்களே, இது அயோக்கியத்தனம் இல்லையா, வன்மம் இல்லையா, கடைஞ்செடுத்த பித்தலாட்டம் இல்லையா? ஏங்க மிஸ்டர் விஜய் வாங்க சில பல பிரஸ் மீட்டுகளை வைங்க, உங்ககிட்ட கேட்க வேண்டிய கேள்விகள் ஏகப்பட்டது இருக்குது, உங்களுக்கு என்ன தெரியும் என்ன தெரியாது, இந்த 3 நிமிஷம் ஸ்கிரிப்டை தாண்டி உங்களுக்கு அரசியல்லாம் என்னன்னு தெரியுமா, என்ன இலவு, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க வேண்டிய தேவை இருக்குது. சும்மா எல்லாம் அதிகாரத்தை தூக்கி கொடுத்துட முடியாது. 1000 கேள்விகள் இருக்குது, அதுல ஒரு 5-10 கேள்விக்காவது முதல் கட்டமா பதில் சொல்லுங்க. அதுக்கு வக்கு இருக்கா, தெம்பு இருக்கா, திராணி இருக்குதா, என்ன கூந்தல் உங்ககிட்ட இருக்குதுன்னு கேட்கிறேன். அங்க கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குதுன்னா உங்களை கேள்வி கேட்கறதுக்கு எங்களுக்கு உரிமை இல்லையா? எந்த கேள்விக்கும் பதில் சொல்லாம எங்களை ஆளணும்னு ஆசைப்படுறீங்களே, திரும்பவும் சொல்றேன், அயோக்கியத்தனத்திலேயே கடைஞ்செடுத்த அயோக்கியத்தனம் இது. நீங்கெல்லாம் ஒரு ஆளு, ஒரு அரசியல்வாதின்னு உங்க பீத்த ரசிக குஞ்சுமணிகள் வேணும்னா நம்பிக்கிட்டு தெரியலாம். உங்களையெல்லாம் அரசியல்வாதியா கன்சிடர் பண்ணணும்னாவே குறைஞ்சபட்சம் ஒரு 250 கேள்விக்காவது நீங்க பதில் சொல்லணும் ரியல் டைம்ல. வாங்க, அதுக்கு வக்கு இருக்குதா, தெம்பு இருக்குதா, திராணி இருக்குதா? ஏன்டா அனில் குஞ்சுகளா கேட்டு சொல்லுங்கடா உங்க தளபதி கிட்ட. ஏன்டா டே இந்த வீணா போன விஜய் கிட்ட எந்த கேள்விக்கிட்டா பதில் இருக்க போகுது? ஏன்டா நீ அந்த பக்கம் தான் வீட்டுக்கு வர்ற தன் ரசிக குஞ்சுகளுக்கு பச்சை தண்ணி கொடுக்க வக்கில்லாத இந்த விஜய் இந்த பக்கம் வந்து மக்களுக்கு நீதி வாங்கி தருவேன், நியாயம் வாங்கி தருவேன்னு பேசி திரியிறாப்லையா? இதை விட அயோக்கியத்தனம் உலகத்துல வேற ஏதாவது இருக்குதா? விஜய்கிட்ட எல்லாம் எந்த கேள்விக்கும் பதில் கிடையாதுடா அப்படிங்கிறீங்களா? உண்மைதான். நான் விஜயை பிரஸ் மீட்டுக்கு கூப்பிடுறதே விஜய் கிட்ட இருந்து பதிலை வாங்குறதுக்காக இல்ல. விஜய்க்கு முதல்ல கேள்வி புரியுதா, என்ன கேட்கறாங்கன்னாவது விளங்குதா, அது அரசியல் சம்பந்தப்பட்ட கேள்வியா இல்ல சும்மா நம்மளை வம்பு இழுக்கிறதுக்காக எதையாவது இஷ்டத்துக்கு கேட்கறாங்களா அப்படின்னு வித்தியாசப்படுத்தி பார்க்குற அளவுக்காவது குறைஞ்சபட்ச அரசியல் அறிவு இருக்குதா அப்படிங்கிறதையாவது நாம தெரிஞ்சுக்க வேணாம். நாம என்ன அணில் குஞ்சுகளா? விஜய் கிட்ட பதிலும் இருக்கும்னு நம்பிக்கிட்டு தெரியறதுக்கு விஜயெல்லாம் கேள்வியே தெரியாத வெத்து வேட்டு அரசியல்வாதி தானே. அப்படித்தான் இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.